அடுத்ததா சேது தமிழ் டான்ஸ் ஆடுற ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்களே, என்னடா அது?
அம்மாச்சி, கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி.
ஆ, கெமிஸ்ட்ரி. அந்த கெமிஸ்ட்ரி உங்க ரெண்டு பேர் ஆட்டத்துல அடி தூள், சும்மா கிழி கிழின்னு கிழிச்சிட்டிய. ஆனா எல்லாத்தையும் தாண்டி சிறப்பா டான்ஸ் ஆடி என்கிட்ட இருந்து ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வாங்க போறது யாருன்னா?
யாரா இருக்கும்?
யார பத்தா? யாரு?
சொல்லுங்க அப்பத்தா.
ஆ, பொறுங்க பொறுங்க பொறுங்க, சொல்றேன் சொல்றேன். அது வேற யாரும் இல்ல, என் மகன் ராசாங்கமும் என் மருமக மோகனாவும் தான்.
கரெக்டா பத்தா.
என்ன எனக்கு எதுக்கு எதுக்கு இப்ப எனக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கிய? பிள்ளைங்களுக்கு யாருக்காவது கொடுங்க ஆத்தா.
அதெல்லாம் முடியாது ராசாங்கம். நாட்டுக்கே அமைச்சரா இருந்தாலும் ஆத்தா ஆசைப்பட்டதுக்காக ஆடி தூள் கலப்பனல்ல, உனக்குத்தே இந்த பரிசு. அடியே, அதை எடுத்துட்டு வாடி.
ஆ
அம்மாச்சி, என்கிட்ட கூட நான் வச்சுக்கிறேன்.
ஆ, இதை வச்சுக்க. வச்சிட்றேன். ஆ, யாருக்கிட்டையாவது ஒரு ரூபா காசு வச்சிருக்கீங்களா?
அதான் நான் வச்சிருக்கேன். இந்தாத்தா, இந்தா.
ம், இந்தாம்மா.
ஆ, இதை புடி.
இது புடி.
இன்னைக்கு சிறப்பா ஆடி என்கிட்ட இருந்து ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வாங்குறது என் மகன் ராசாங்கமும் என் மருமக மோகனாவும் தான். இந்தாங்க புடிங்க, வாங்கிங்க.
ஏய், கிழவிக்கு எப்படி ஓர வஞ்சனை பாத்தியா? மகனுக்கும் மருமகளுக்கும் பரிசு கொடுத்திருக்கு பாத்தியா? சொந்த வீட்டு காசை வெளிய போக விடுதா பாரு. பீரோல மேல் தட்டுல இருந்த பணத்தை தூக்கி கீழடுக்குல வச்ச கதையா இருக்கு. நான்லாம் உசுர கொடுத்து ஆடினேன், எனக்கு பரிசு கொடுத்ததா அது? ச்சே!
நான் மட்டும் என்ன சும்மா வாடினேன்? கிழவி ஓர வஞ்சனை பண்ணிருக்குமா?
இது இல்லாம ஒரு சிறப்பு பரிசும் இருக்கே.
அப்பத்தா, என்ன அப்பத்தா சொல்ல அப்பத்தா?
சொல்றேன் சொல்றேன். நல்ல கெமிஸ்ட்ரியோட ஆடின சேதுவுக்கும் தமிழுக்கும் சிறந்த ஜோடிக்கான பரிசு. இவங்களுக்கு ஆளுக்கு ஒரு தங்க காசு கொடுக்க போறேன்.
சாவித்திரி, அதை எடு, எடுடி.
ம், புடி.
ஆ சரி, இங்க வாய்யா.
ஆ.
வாடி, இந்தா நீயும் வாடி, சேர்ந்து வாங்குங்க. ஆ.